வணக்கம். தசரா முடிந்ததும் காளிப்பறையில் இப்படி செய்யலாமா? ஒரு சில தசரா குழுக்களில் சேவல் பலி கொடுக்குறாங்க, ஒரு சில தசரா குழுக்களில் கருவாட்டை சுட்டு காளிப்பறைக்குள்ளே போட்டோம் அப்படிங்கிறாங்க, ஒரு சில தசரா குழுவில் அந்த காளிப்பறையுடைய பந்தல் தட்டி இருக்கு இல்லையா, ஒரு சில தட்டி அப்படி பிச்சு எரிஞ்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, செய்கிறாங்களே. தசரா முடிஞ்சதும் காளிப்பறையில் இப்படி தான் செய்யணுமா, இதுதான் முறைதானா, அல்லது தசரா முடிஞ்சதும் காளிப்பறையில் என்ன விதமான பூஜைகள் செய்யணும், இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுமே இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டோம். இப்படி செய்யணுமான்னு சொல்லி நம்மகிட்டையுமே கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய தவறு, தயவு செய்து செய்யாதீங்கன்னு தான் சொல்லியிருக்கோம். நம்ம ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களோ எத்தனை நாட்களோ நம்ம வந்து எவ்வளவு பக்தியோடு Kali Parai அமைத்து அந்த பத்து நாட்களும், சில பறையில் நாற்பது நாள் கூட பூசையாக இருக்கும், ஒரு ஒரு பறைகளை பொறுத்து எவ்வளவு எவ்வளவு பக்தியாக காளிப்பறையில் பூசை வைக்கிறோம். தசரா முடிஞ்சதுமே அந்த இடத்துல பலி அப்படிங்கிறது அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அதற்கு ஒரு சிலர் சொல்கிறாங்க, காளிக்கு போக்கு விடுறோம், அதாவது காளியை வழி அனுப்பி வைக்கிறோம். ஒரு சிலர் காளியை விரட்டுகிறோம்லாம் சொல்கிறாங்க. காளியை எதுக்கப்பா விரட்டணும்? ஏ காளியை விரட்டுறதுக்கப்பா நம்ம வந்து இத்தனை நாட்கள் உருகி உருகி விரதம் இருந்து அவளை வழிபட்டோம். அந்த இடத்துல வந்து கருவாட்டு குழம்பு அல்லது கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா தான் காளி இந்த இடத்த விட்டு போவான்னா என்ன அர்த்தம்? எதுக்காக போகணும் காளிங்க? நமக்குள்ளே இருக்கட்டும், அதுதானே நமக்கு பெருமை, அதுதானே சந்தோஷம். என் கூட என்னைக்கு என் சாமி இருக்குங்கிறது தானே அனைவருக்குமே பெருமை, அனைவருக்கும் அதுதானே நம் பக்திக்கு ஒரு சிறப்பு. காளி என் கூட இருக்காங்கிறது தானே அனைவருக்கும் ஒரு பெருமையும், நம்ம பக்திக்கு அதுதானே அடையாளமே. அவளுடைய அருள் நமக்குள்ளே இருக்கணுங்கிறது யாருக்கு இந்த விருப்பம் இல்லாமல் இருக்கும்? காளிக்கு தெரியும் எப்போ அந்த காளிப்பறைக்குள்ளே வரணும், எப்போ அந்த காளிப்பறையை விட்டு போகணும் அப்படிங்கிறது காளிக்கு தெரியும். என்னைக்கு நம்ம காளிப்பறைன்னு போடுறோமோ அன்னைக்கே அந்த பறைக்குள்ளே காளியுடைய அருள் இருக்கும். காளி பூஜைன்னு வைக்கும்போது அனைத்து பக்தர்களுக்குமே காளியுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அதே போலவே நம்ம வந்து தசரா பத்தாம் திருவிழா அன்னைக்கு அம்பாளுடைய சன்னதிக்கு செல்லும்போது நம்மளோட அவளுடைய அருள் பரிபூர்ணமாக வந்துடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் காளிப்பறையில் வந்து திருப்பி காளியை வரட்டணும்னு சொல்லி தயவு செய்து இது மாதிரியான செயல்களை செய்யாதீங்க. இத்தனை நாட்கள் அங்கே ஒரு பக்திமயமான வழிபாட்டை செஞ்சுட்டு பதினோராம் திருவிழா காப்பு அறுத்துட்டு வந்து சில பறையில் அன்னைக்கே விரதம் முறிக்கிறதுக்கு முன்பாக இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கருவாட்டை கொண்டு வந்து காளிப்பறைக்கு முன்னாடி வந்து சுட்டு காளிப்பறைக்குள்ளே நாங்கள் தூக்கி போடுவோம், அப்போந்தான் அந்த இடத்த விட்டு காளி போவா, அல்லாட்டா அந்த இடத்த விட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் போக மாட்டா அப்படின்லாம் சொல்லுதாங்க. ஏ காளி முதல்ல எதுக்கு போகணும்?
காளி அங்கே இருந்தால் என்ன தவறுங்கிறேன். அதுக்குன்னு காளி அங்கேயே இருந்துக்கிட்டு போகிற வரவங்களை தொந்தரவு பண்ணா அப்படின்னு சொல்லி எந்த இடைஞ்சலும் செய்ய மாட்டான். காளிக்கு தெரியும் எப்படி நம்ம வந்து Kali Parai போட்டு காளி பூஜை வச்சு காளியுடைய அருளை பரிபூர்ணமாக அந்த காளிப்பறையில் நிறுத்தி இருக்கிறோமோ அது போலவே பத்தாம் திருவிழா அன்னைக்கு நம்ம முழுமையாக வேடம் கட்டி குலசைக்கு செல்லும் போதே காளி வந்து உத்தரவு வாங்கிடுவா. Kali Parai இருந்த இடத்துல திருப்பி அங்கேயே இருப்பா, நம்மளை அவளை விரட்டணும் அப்படி இப்படின்லாம் தயவு செய்து எந்த வித இதுவும் செய்யாதீங்க. கருவாட்டை சுட்டு போடுறதோ அல்லது சேவல் பலி கொடுத்து அந்த சேவலை வந்து அங்கேயே கறி குழம்பு வச்சோன்னு சொல்லி Kali Parai முன்னாடியே வச்சு படைச்சி அங்கனே உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்திடுங்கள். இதெல்லாம் ரொம்ப தவறு. அதே போலயே பார்த்தீங்கன்னா பந்தல் தட்டிகளை ஒரு சில தட்டிகளை வந்து பிச்சு போட்டுடணும், அப்போ காளி வந்து திருப்பி அந்த இடத்துல இருக்க மாட்டாங்கிற மாதிரிலாம் சொல்லுதாங்க. இது என்ன மாதிரியான அதிகம்னு தெரியல. சில ஊர்களெல்லாம் காளிப்பறையை அவுக்க மனம் இல்லைனே, காளிப்பறையை அவுக்கும் போதெல்லாம் அப்படியே கண்ணீர் வந்துட்டும்பாங்க. அப்படி வருத்தமாக இருக்கும். நீங்கள் என்னென்னா இல்லை இது ஒரு ஐதீகம், இது ஒரு முறைங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் விளக்கம் கொடுக்குறாங்க. தயவு செய்து அப்படியெல்லாம் நம்ம எந்த ஒரு செயலும் செய்ய தேவையில்லை. அப்படி செஞ்சு தான் காளியை அனுப்பணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம பத்தாம் திருவிழா அன்னைக்கு முழுமையாக வேடமிட்டு அம்பாளுடைய சன்னதிக்கு செல்லும் பொழுதே காளியுடைய அருள் பரிபூர்ணமாக வந்துடும். குலசையில சம்ஹாரத்திற்கு பிற்பாடு காளி அருமையா சாந்த சுரூபிணியாக உத்தரவு வாங்கிடுவா. அதன் பிற்பாடு நம்ம பறைக்கு வர்றோமா, வந்து காப்பு வெட்டுறோமா, பறை வாசல்ல அன்னைக்கே ஒரு வெண்பொங்கலை போடணும்னா தாராளமாக வெண்பொங்கலை போட்டு அன்னைக்கு அதோட அந்த காளிப்பறையில் பூசை முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நிறுத்திக்கலாம். இல்லை முறையாக எப்படி செய்யணும், வேற இன்னும் எட்டாம் நாளுக்கு எதுவும் பூஜைகள்லாம் செய்யணுமா, நாங்கள் வந்து எட்டு நாளைக்கு பிறகு தான் Kali Parai அவுக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த எட்டாம் பூஜை அன்னைக்கு ஒரு, அதாவது நமக்கு வந்து சம்ஹாரம் தான் கணக்கு. இப்போ கொடைக்கே பாருங்களேன், செவ்வாய் புதன்கிழமை வரைக்கும் கொடை நடந்தாலும் செவ்வாய்க்கிழமை தான் கணக்கு. நேர் எட்டாம் செவ்வாய் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கோயில்லனாலும் அன்னைக்கு தான் எட்டாம் கொடைன்னு சொல்லி பொங்க வைப்பாங்க. அது போலவே நமக்கு சம்ஹாரம் தான் கணக்கு. சம்ஹாரம் என்னைக்கு பத்தாம் திருவிழா முடியுதா, அடுத்த நேரம் அன்னையிலேருந்து எட்டாம் நேரத்து திங்கக்கிழமை சம்ஹாரம் முடிஞ்சிருக்குன்னா அடுத்த நேரம் திங்கக்கிழமை காளிப்பறையில் சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கெலாம் ஒரு பொங்கை வச்சு காளிப்பறையில் ஒரு பூசையை போட்டு பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதம் வழங்கி மறுநாள் பந்தளவுக்கு ஆரம்பிச்சிடலாம். இல்லை அன்னைக்கே சாய்மார்கள் கையினால் பந்தலை பிரித்து விடணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில தட்டிகளை நம்ம வந்து பிரித்து விட்டுடலாம். இதுதான் முறை. ஏன்பா ஒரு சில தட்டியை பிரிக்க சொல்கிற, அப்போ அவங்க தட்டியை பிரித்து போடுறதும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்று போல தானே இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். அதாவது பந்தல் பிரிக்கிறவங்களுக்கு நாங்கள் பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக பிரித்து விடணும்னு சொல்கிறோமே தவிர வேற எந்த ஒரு சாஸ்திரங்களும் கிடையாது. இல்லை அவங்க பாட்டுக்கு வந்து பிரிச்சுக்குவாங்க அப்படின்னாலும் அப்படியே விட்டுடலாம். காளிப்பறையில் இருக்கக்கூடிய சாமி படங்கள் எல்லாம் எங்கெங்கே எடுத்து வைப்பீங்களோ அங்கே பாதுகாப்பாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். அன்னைக்கு நைட்டே எடுத்துடலாம். ஏன்னா மறுநாள் வந்து பந்தல் பிரிக்கிறவங்க அவங்கவுங்க பாட்டுக்கு பந்தலை பிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தசரா முடிஞ்சதும் காளிப்பறையில் செய்ய வேண்டிய பூஜை அப்படின்னு சொன்னால் இதுதான். நம்ம காப்பு வெட்டுற அன்னைக்கு ஒரு பொங்கலை வச்சு அதோட பூஜையை நிறுத்திக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் எட்டாம் தசராவுக்கு, எட்டாம் தசரா ஒரு சில இடங்கள்ல தான் கடைபிடிக்காங்க. இப்போ நம்ம பறையிலலாம் எட்டாம் தசரா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் வெளியூர்களில் வேலை பார்க்குறாங்க, உடனுக்குடன் கிளம்பிடுவாங்க. குலசையிலேருந்து வாரம் வந்து அம்மா நல்ல மாதிரி இந்த ஆண்டு வேடத்தோடு அவன் சன்னதிக்கு வந்தாச்சு அம்மான்னு சொல்லி காளிப்பறையில் வேண்டிக்கிடுறோம், காப்பு வெட்டுறோம். காப்பு வெட்டினதுக்கப்புறம் ஒரு பூசை, அவ்வளோதான், ஒரு தீபாராதனை தான். நம்ம பறையில் பொங்கல் கூட போடுறதில்லை. அம்மா என்ன குற்றம் குறைங்க இருந்தாலும் நல்லபடி மன்னிச்சு எல்லா சாமிமார்களுக்கும் நல்ல மாதிரி அருள் பாலிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிடுறது தான். ஏன்னா சில சாமிமார்கள்லாம் காப்பு வெட்டுறது கூட பறைக்கு வர்றதில்லை. அதான் நேற்று போயிட்டு வந்தாச்சுல்ல, ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது, வீட்டிலே படுத்து தூங்கிட்டேன், வீட்டிலே காப்பு வெட்டிட்டேன், வீட்டிலே விரதம் முடிச்சிடறேன்னு சொல்லி வீட்டிலே இருந்துக்குவாங்க. தசரா முடிஞ்சுது அவ்வளோதாங்கிற மாதிரிலாம் நம்ம பறையில இல்லை, நிறைய பறைகளில் இந்த மாதிரிலாம் குரூப் இருக்கும். அதனால் நம்ம பறையில் பொங்கல்லாம் வைக்கிறது இல்லை. காப்பு வெட்டிட்டு வந்தோமா, இன்னும் ஒரு சிலருக்கு யாருக்கும் காப்பு வெட்ட வேண்டியிருக்கா, வெட்டி முடித்த பிறகு ஒரு தீபாராதனை வச்சு அங்கே இருக்கக்கூடிய சாமிமார்கள்லாம் மாப்பு மன்னிப்பு கேட்டு கும்பிட்டுக்கிடுவாங்க. அதோடு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்மளே ஒரு சில தட்டியை அவுத்து போட்டுருவோம். பந்தல் பிரிக்கிறவங்க வந்து பிரிச்சிருவாங்க. அன்னைக்கு நைட்டே எல்லா பொருட்களையும் எடுத்துருவோம். இல்லை நாங்கள் எட்டாம் பூஜைன்னு சொல்லி கடைபிடிக்கிறோம்னு சொல்லக்கூடியவர்கள் எட்டாம் பூஜை அன்னைக்கு மாலை ஒரு பொங்கலை வச்சு அன்னைக்கு ஒரு தீபாராதனை காட்டி அதன் பிற்பாடு Kali Parai யை பிரிக்க ஆரம்பிக்கலாம். மற்றபடி தயவு செய்து காளியை விரட்டுகிறோம் அல்லது காளியை இங்கிருந்து வழி அனுப்புகிறோங்கிற பேரில் கருவாட்டை சுட்டு போட்டால் காளி வரமாட்டா, பந்தலை கோவத்தில் பிச்சு எரிஞ்சிற மாதிரி ரெண்டு தட்டியை பிச்சு எரிஞ்சிட்டோம்னா காளி இங்கேருந்து போயிடுவா அப்படிங்கிற ஒரு நினைப்புகளில் எந்த இதுகளும், அல்லது அந்த பறைக்குள்ளே வச்சு நம்ம அசைவம் சாப்பிடணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அங்கே வச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறதெல்லாம் தயவு செய்து நீங்களே சற்று சிந்திச்சு பாருங்கள். நம்ம வந்து அசைவம் சமைக்கிறோம், ஒரு பலி கொடுக்குறோம் அப்படிங்கிறது எப்படி இது ஏற்புடையதானாங்கிறத நீங்களே யோசித்து பார்த்தீங்கன்னா, ஓ இதெல்லாம் தவறு தான், இப்படி செய்யக்கூடாது. காளி சந்தோஷமாக நம்ம அழைக்கும் போது வந்திருப்பா, அவள் போக வேண்டிய நேரத்தில் அவள் பாட்டுக்கு போயிடுவாள். அதனால் நம்ம இப்படி செஞ்சு தான் காளியை அனுப்பணும் அப்படின்லாம் இல்லை. சந்தோஷமாக காளி வந்து நம்ம என்னைக்கு பத்தாந்தெல்லாம் முழுமையாக வேடம் கட்டி குலசைக்கு செல்கிறோமோ அன்னைக்கே காளி பரிபூர்ணமாக அவள் கிளம்ப வேண்டிய இடத்துக்கு கிளம்பிடுவாள். மறுபடியும் அந்த இடத்துலையே தான் இருப்பாங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. சில இடங்கள்ல அந்த இடத்துல காளி குடிகொண்டு இருக்கிறாள், அங்கே இருக்கிறாள் அப்படின்னு சொன்னால், ஏன்னா சில ஊர்களில் Kali Parai போட்ட இடத்துல இன்றைக்கெல்லாம் கோயிலே கட்டி வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்குது, அப்படியும் சில இடங்கள்ல இருக்குது. ஆனால் எல்லா இடங்கள்லையுமே Kali Parai போட்ட இடத்துல காளி வந்து தங்கிடுவா, அதனால் அவளை இப்படி விரட்டி ஆகணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படி அங்கே தங்கி இருக்கிறா அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு பக்தர் மூலமாக உணர்த்துவா, தினசரி இந்த இடத்துல எனக்கு ஒரு வழிபாடு செய்யுங்களப்பா அல்லது ஒரு ஆலயம் எழுப்புங்களப்பாங்கிறது ஒரு சில ஊர்களில் தான் இருக்கும். எல்லா ஊர்லேயும் காளி வந்து அப்படி எனக்கு இந்த இடத்துல நீ கோயில் கட்டி ஆகணும் அல்லது இந்த இடத்துல தீபம் போட்டாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் காளிச்சாமி கேட்காது. காளி வந்து பக்தர்களை தொந்தரவு செய்ய மாட்டான். அதனால் தயவு செஞ்சு தசரா முடிஞ்ச பிற்பாடு காளிப்பறையில் இது மாதிரியான அசைவ வழிபாடுகளையோ அல்லது ஏதேனும் முறைகளையும் கடைபிடிக்காமல் ஒரு வெண்பொங்கலை போட்டு அம்பாளுக்கு ஒரு பூஜையை போடுங்க. அதை நிறைவாக ஏற்றுக்கொள்வாள் அம்பாள். அனைவருடைய உள்ளத்திலும் குடியிருப்பாள். அப்படி இருக்கக்கூடியவா என்னைக்கும் நமக்குள்ளே இருக்கணும்னு நினைங்க. அவளை விரட்டணும், வழி அனுப்பணுங்கிற மாதிரி எதுவுமே செய்யாதீங்க அப்படிங்கிறதை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசரா முடிந்த பிற்பாடு காளிப்பறையில் அன்னைக்கு அல்லது எட்டாம் நாள் ஒரு வெண்பொங்கலை போட்டு பூசை வைக்கிறது தான் முறை. உங்களுடைய தசரா குழுக்களில் எப்படி கடைபிடிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய தசரா குழுவில் காப்பு வெட்டின அன்னைக்கு ஒரு தீபாராதனையோட காளிப்பறையில் அதுக்கப்புறம் பூசை கிடையாது. இதுதான் நாங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.